அனைவருக்கும் வணக்கம். உங்கள் metturayyappan. காட்ராஜா வீரப்பனாருடைய உடன்பிறவாத தோழன் சேத்துக்குழி கோவிந்தனாருடைய இருபதாவது ஆண்டு நினைவு நாளை தான் கொண்டாடுறாங்க. காட்ராஜா Veerappan அவருடைய உடல் அடக்கம் செய்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், சொல்லப்போனால் மேட்டூர் வட்டாரத்தில் மூலக்காடு அப்படிங்கிற கிராமத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடத்துல தான் வீரப்பனாருடைய உடலை வந்து அடக்கம் செஞ்சுருக்காங்க. அதே போல் இப்போ சேத்துக்குழி கோவிந்தனாருடைய உடல் எங்கே அடக்கம் செஞ்சுருக்காங்க இது வரைக்கும் சொல்லப்போனால் யாருக்குமே பெரிய அளவில் தெரியல. இப்போ வீரப்பனாருடைய நினைவிடத்தில் வந்து ஏராளமான மக்கள் வந்து அவருடைய நினைவிடத்தை பார்த்துட்டு போகிறாங்க. அதே போல் வந்து சேத்துக்குழியாரும் வீரப்பனாருடைய உடன்பிறவாத தோழன் அப்படின்னு சொல்லக்கூடிய வீரப்பனாருக்கு வந்து ஆரம்ப காலங்களிலிருந்து கடைசி அவருடைய மரணம் வரைக்கும் பயணம் செஞ்சவர் வந்து சொல்லப்போனால் சேத்துக்குழியார். அப்படிப்பட்ட அவருடைய உடலை எங்கே அடக்கம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்டால், சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் வழி கோவிந்தப்பாடி அப்படிங்கிற கிராமத்திலிருந்து, அந்த கிராமத்திலிருந்து செட்டிப்பட்டி போகிற வழி அப்படின்னு சொல்லுவாங்க. செட்டிப்பட்டி பரசல் துறை அப்படின்னுவாங்க. அந்த பள்ளத்தில் கோவிந்தப்பாடியிலேருந்து இறங்கி நம்ம போகும்போது ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் போனால் அந்த பள்ளம், அந்த பள்ளத்தில் தான் வந்து சேத்துக்குழி கோவிந்தனாருடைய உடலை வந்து அடக்கம் செஞ்சுருக்காங்க. வீரப்பனாருடைய உடலை வந்து சொல்லப்போனால் புதைச்சிட்டாங்க. அப்படியே அவருடைய உட உடலை வந்து புதைச்சிட்டாங்க. சேத்துக்குழியார் உடலை வந்து எரிச்சிட்டாங்க. ஆல்ரெடி சேத்துக்குழியாருடைய அப்பா, சேத்துக்குழியாருடைய அம்மா, சேத்துக்குழியார் அவருடைய அக்கா மகன் ஒருத்தர், இது போல் அந்த நாலஞ்சு பேர் அந்த இடத்துல வச்சிருக்காங்க.
இல்லை, மேற்கு போய் அப்படி போடலாம் போ. நீங்கள் எப்படி மேற்கு போங்க.
செருப்பு விட்டுருங்க அப்படி இங்கே.
நீங்கள் எப்படி மேற்கு போங்க. நீங்கள் செருப்பு அந்தாண்டு போ, மேற்கு
அப்படியே எடு நேரம்.
வா.
பெரிய பொட்டு வைக்காதீங்க. மூஞ்சிலாம் ஏன்னா சின்னதாக எடுத்து வச்சு தான்
நான் பாருங்க அண்ணா.
நீங்கள் வாங்க, நான் ஒன்று
அப்பனுங்க வச்சு விடுங்க.
உங்க தொந்தரவு போகிறானாச்சு. போட்டு பாரு, இவரு வீட்டில் பாரு, நீங்கள் வச்சிங்க.
அப்புறம் தம்பிக்கு வச்சு விட்டு அப்படி நீங்கள்
ராஜி சிவப்பு வைக்க மாட்டியா? சிவப்பு வைக்கிறான் வரான்.
சிவப்பு தான்.
கல் மலை வைங்க.
தம்பி அவன் போட்டுறோடி
இரு இரு முருகா, ஒரு நிமிஷம். தேங்காய் உடச்சி வச்சு அப்புறமேல
அங்கேருந்து எடு.
அங்கே.
பத்து குச்சி கற்பூரம் பற்ற வச்சு
இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, இப்படி திருப்பி சொல்ல.
உடைக்கலாமா தேங்காய்?
அடி ரெண்டு மூணு போட்டு அடி அங்கேருந்து. ம் இரு கிள்ளி போட்டோம். ம் அடிப்பேன்.
அந்த போக
புளி பிச்சு வை.
ஒன்று ஜன்ன சாத்தி போனால் என்ன?
அப்படியே வச்சு கொஞ்சம் கொஞ்சம் உடச்சி
அம்மா வருவாங்க. அம்மா எந்த வண்டியாக இருக்குது? அம்மா இருக்குது. நீங்கள் ஆளுக்கு ஒரு வண்டி. ஆ பாருங்க, பெரிய பொண்ணு பொட்டு வைக்கலாம்.
முருகா, அந்த கல் மலை பொறி தள்ளி விட்டு போட்டு கல் மலை கல்பு கல்பு போட்டு
நேரம் எடுத்து கூட வச்சுக்கிட்டு ஆ எடுத்து போ, எடுத்து வச்சுக்கிட்டு போ. சரி வாங்க, பக்கமாக போய் நின்று சாமி கும்பிட்டு.
மூணு பாக்கெட் கொட்டிங்களா?
பசவத்தால தான் சமாதியில தான் இருக்கிறாங்க.
போற கொட்டு மூணு கொட்டியாச்சா? இப்போ கல்பத்து பற்ற வைங்க.
தம்பி
இது பத்து குச்சி பத்து குச்சி
அப்படியே அப்படியே நடந்து வந்துட்டுக்கிறீங்களா?
பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு.
இல்லை. ம் சரி, இதுதான் பத்து.
அதில் அதில் திருப்பதின்னு சொல்கிறாங்க.
சரி, கும்பிட்டு கும்பிட்டா எல்லாம் கும்பிட்றாங்க. அதுக்கு எங்க கும்பிடு கும்பிடு.
சரி,
சரி, பத்து பத்து.
பொறுத்து பொறுத்து.
சரி, கல்பத்து எடுத்து
நீ பத்திக்கலையே.
பத்தகி பத்தகி
ம் கல்பத்து பத்து குச்சி எடுத்து இதை பத்து முடிச்சுக்கு.
பற்ற வச்சு பற்ற வச்சு பழத்த வச்சு
மண்ணில் கும்பிட்டு தெரியல.
மண்ணில் உர கொடுத்தல.
இல்லை, அவன் இரு இரு, எல்லாம் பிடிக்கிட்டு.
எடுத்து நீர் இருக்கு சந்தனம் சந்தனம்
ம் போதும்.
அது பெரிய பொண்ணு ரெண்டு பேரும் நின்றுக்கிறாங்க பாருங்க, போட்டு போட்டு அதை எடுத்துக்க, குங்குமத்தையும் எடுத்துக்க.
நீ வாமா கண்ணே.
ஆ
ஆ ஆ ம் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து
அப்படியே குங்குமம் வச்சுக்கோ.
இந்த பக்கம் காட்டுங்கண்ணா.
ரெண்டு அரிஞ்சு சிவப்பு தொடங்கி இங்கே கொண்டு அங்கே கொண்டு வச்சு. உங்களை அங்கே கொண்டு வச்சு
ஆமாம், பஸ் ஆப்போசிட் பேர் ஒரு பையன் ஒருத்தவங்க தம்பி.
தாடி வச்சுருப்பான். கும்பிடுறத போட்டு எடுத்துக்கிறாங்க.
கும்பிடு, நல்லா கும்பிடு கும்பிடு.
ஆ கும்பிடு, போட்டோ எடுக்கிறாங்களா கும்பிடு.
இன்னைக்கு என்ன? இன்னைக்கு தான் வெயில் எப்படின்னு. இன்னைக்கு ஏகமா வெயில் தாங்க. அந்த எங்க ஏரியாவில் வெயில் தான்.
சுத்தமாக காற்று. அந்த தேங்காய் தண்ணி அதில் ஊற்றுங்க கொஞ்சம். நிறைய ஊற்றி
நிறைய ஊற்றிட்டு
இல்லை இல்லை இல்லை, ரெண்டு பேர்த்தையும் கூட கூப்பிட்டு இவர் இவர் சாரி இவர்.
பொறுப்பாளர் ஒன்றிய
கூப்பிடுறாங்க, போட்டோ எடுக்க.
இங்கே பாரு தம்பி, இல்லை ரெண்டு பேரும்.
அப்புறம் அங்கே ஒரு சுடு அந்த அந்த பள்ளத்துக்கு.
வியூஸை பொறுத்து எவ்வளோ வியூஸ் போயிருக்கு?
இதோ ஒரு நிமிஷம்.
நினைவு நாள் சத்த நினைவு நாள்.
இது எப்போ எந்த வருஷம் இருக்குங்களா? எல்லாமே நம்ம வந்தோம் அப்போ எல்லாமே போயிருந்தோம். எல்லாமே நம்ம எல்லாமே ஜம்மி கிம்மி எல்லாமே இப்போ.
நான் ஃபோன் பண்ணுறேன், கூப்பிட்றேன்.
நீங்களே.